Sri Sai Born Baby Collection சென்னையிலேருந்து. நம்ம பண்டிகை எல்லாம் ரொம்ப நெருங்கி வந்தாச்சு. பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டையும் ரெடி ஆயாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்ன் பேபி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாங்கள் ஷாப்பில் டெலிவரி கொடுத்துட்டோங்க. நிறைய ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்குது. எங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் பண்ண முடியுமோ நாங்கள் அவ்வளோ தயார் பண்ணி அனுப்பிட்டு தான் இருக்கோம். ஸோ நான் முடிஞ்ச வரைக்கும் தனித்தனியாக பாப்பா dress எல்லாமே உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த கலர் தான் நம்ம வாங்கணும்னு நீங்கள் செலக்ட் பண்ண முடியாத அளவுக்கு நாங்கள் ரொம்பவே அழகான கலரில் தயார் பண்ணிகிட்ருக்கோம். எந்தெந்த dress எந்தெந்த குழந்தைங்க போட போகிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எந்த dress போட்டாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். பாரம்பரிய பாவாடை சட்டை பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு ஜீரோ டு த்ரீ மந்த் ஒட்டிக்கோ கட்டிக்கோ மாடலில் நம்ம சென்னையில் தயார் பண்ணிகிட்ருக்கோம். பிறந்த மறுநாள்லேருந்து மூணு மாதம் வரைக்கும் பெண் குழந்தைங்களுக்கு போடலாம். அதே மாதிரி நம்ம dress உங்கள் கைக்கு வந்த உடனே போடலாம். மேல் தையல் போடணுன்ற டென்ஷன்லாம் உங்களுக்கு கிடையாது. ரொம்ப தரமாக இதை நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். எலாஸ்டிக்கோ நாடாவோ வச்சு நம்ம தயார் பண்ணலைங்க. ரொம்ப ஈஸியாக வேர் பண்ணுற மாதிரி ஒட்டிக்கோ கட்டிக்கோ மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம ட்ரெஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பிறந்த பெண் குழந்தையோட எல்லா பாவாடை சட்டையும் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you all.